வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நாம் பலன் தரும் பதிகங்கள் பகுதி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம 9 பதிவுகளை பார்த்துருக்கோம். எல்லாமே திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், அப்புறம் வேல் வகுப்பு, இதை பற்றின ஃபுல் பதிவுகளே தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதோட தொடர்ச்சி தான் நம்ம Indru Oru Thagaval Sudhama YouTube சேனலில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பகுதி 10. இது ரொம்ப ரொம்ப, அதாவது இதான் கிளைமேக்ஸுன்ற மாதிரி நான் வச்சுருக்கிறேன். ஏன்னா எல்லா விதமான வேண்டுதலுக்கும் உண்டான குழந்தை பிறக்கிறது வந்து அந்த குழந்தை வளர்ந்து கஷ்டத்தை அனுபவிச்சு அந்த கஷ்டத்துலேருந்து விடுதலை பெற வரைக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும் உண்டான திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி கொடுத்துருந்தோம். பிரச்சனையை தீர்க்கறதுக்கு நான் என்ன பண்ணுறதுங்கிறத வந்து வேல் வகுப்பு கொடுத்துருக்கோம். அந்த வேல் வகுப்பு அந்த பதிவில் வேல்மாறல் இதையும் நான் இணைச்சிருக்கேன். வேல்மாறல் பார்க்குறவங்க அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம், தப்பில்லை, அது பெரிய பதிவு. இப்போ நாம் இந்த பகுதி 10ல் வந்து முக்கியமானது என்ன, ஏன்னா கிளைமேக்ஸ் என்ன, நம்ம எல்லாம் எதுக்கு ஓடுறோம் ஓடியாடுறோம், இந்த வாழ்க்கையே ஓடோ ஓடோ ஓடோன்னு ஓடிக்கிட்டு இருக்குமே, எதனால்? ஒரு 4 காசு பார்க்க மாட்டோமா, 4 கஷ்டம், அதாவது கடன் வறுமையிலேருந்து நம்ம இதுலேருந்து வெளியில் வர மாட்டோமா, நம்மளும் வந்து வாழ்க்கையில் உயர மாட்டோமா, ஒரு முன்னேற்றம் இருக்காதா நம்ம பாதையில்? அதனால தான் நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் வந்து இந்த காலகட்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்கோம். என்ன சொல்லப்போனால் நம்ம குடும்பத்தை மறந்துட்டு குடும்பம் ஒரு பக்கம் இருந்து நாம் ஒரு பக்கம் இருந்து அப்படிலாம் ஓடுறோம். ஏன்னா நம்ம பட்ட கஷ்டம் நாளைக்கு நம்ம பின்னாடி குழந்தைங்களும் படக்கூடாது. அந்த ஒரு வைராகியத்தையும் இந்த சமூகத்தோட மேற்பார்வையில நாம் இருக்கணும். சில பேர் வந்து நிறைய வம்புக்குன்னு கடன் வாங்கிட்டு அதை எப்படி அடைக்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க சமூகத்தில் நாமளும் நல்லா இருக்கணும் அந்த ஒரு கோட்பாடோடு இருக்கிறவங்க. ஆனால் சிலருக்கு வாழ்க்கை வாழறதே கஷ்டமாக இருக்கும். இன்னைக்கு ஒரு வேளை சாப்பாடு எப்படி நமக்கு கிடைக்கும் அப்படின்றவங்க அது ரொம்ப கஷ்டம். ஸோ இவங்களுக்கெல்லாம் இப்போ என்னென்னா, இந்த பதிவு வந்து ஃபைனல் கிளைமேக்ஸ், ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. இது வரைக்கும் நாம் எதுவும் பார்க்கலனாலும் இந்த 10வது பதிவு நீங்கள் பார்க்குறவங்களுக்கு எல்லா பழைய பதிவும் நான் லிங்க்கில் இணைச்சிருக்கேன், அது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. எல்லாம் எங்களால் ஃபாலோ பண்ண முடியாதுங்க, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன பதிவு பதிகம் அது ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், நாங்களும் பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு பதிவே போதுமானது. ஏன் சொல்கிறேன்னா, இந்த பதிவில் என்ன நான் கவர் பண்ணியிருக்கேன்னா, அதாவது கடன் தொல்லை தீர்க்கறதுக்கு உண்டான பதிகத்தையும் செல்வம் எப்படி நமக்கு வந்து சேரும் அப்படின்றதுக்கு உண்டான பதிகத்தையும் இணைச்சிருக்கேன். அதுதானே முக்கியம். பிரச்சனை என்ன, கடனை தீர்க்கறதுக்கு உண்டான பதிவு, அதுக்கப்புறம் அதுக்கு பணம் வரணும் இல்லையா, அந்த பணத்தை நாம் எப்படி சேர்க்கறது, நமக்கு எப்படி வந்து சேரும். உழைப்பு மூலதனமாக வச்சுக்கிட்டு நாம் மேற்கொண்டு மேற்கொண்டு இந்த வழிபாடுகளும் பதிகங்களும் பாராயணம் செய்யும்போது அது நமக்கு 100க்கு 200% நமக்கு பலிதமாகும்ன்றது நான் சொல்லலை, அருணகிரிநாதர் சொல்லியிருக்கார். அவர் முருகரோட நேரடி கருணை பெற்றவர். என்ன சொல்றது, நேரடி பார்வையிலே இப்போ கடவுளுக்கு யாராவது வேணும், அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை மக்களுக்கு போய் சேர்க்கணும்னா அவங்களே அதுக்குண்டான சித்த மகா புருஷர்களை தேர்வு செய்வாங்க. அப்படி தேர்வு செஞ்ச முருகர் தேர்வு செஞ்ச ஒருத்தர் தான் யார்? அருணகிரிநாதர். அவர் நமக்கு கொடுத்தது தான் இந்த திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் கலிவெண்பா. அவர் ஏகப்பட்டது கொடுத்துருக்கார். வேல்மாறல், வேல் வகுப்பு அவ்வளவும் அவர் கொடுத்தது தான். ஸோ நமக்கு வந்து இப்போது இது ஃபைனல் கிளைமேக்ஸுக்கு தான் நான் முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் முதல் பார்க்குறீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் ஏஞ்சிருங்க, விளக்கு ஏற்றுங்க, கற்பூர சாம்பிராணி காட்டுங்க, வாசல்லேருந்து விளக்கு ஏற்றி அப்புறம் பூஜை ரூமில் விளக்கு ஏற்றுங்க. கடவுளுக்கு வந்து புது மலர்களை போடுங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் அழகான நறுமணம் உள்ள பூக்களாக வைங்க. சுவாமிக்கு எப்பவுமே நான் சொல்கிற மாதிரி செவ்வரளி மலர். இந்த ஷட்கோண கோலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். 6 ச ர வ ந ப வ 6த்துலேயே 6 விளக்கு ஏற்றுங்க. நடுவில் சஷ்டி கந்தர் விளக்கு ஏற்றுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வழிபாடோட ரொம்ப ரொம்ப முக்கியமே இந்த ஷட்கோண கோல தீபம் தான். நான் முதல் பதிவுலேயே அதுக்குண்டான இது கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பண்ணிவிட்டு நெய்வேத்தியம். அதுக்கு முன்னாடி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஓம் சரவண பவய ஒவ்வொரு எழுத்தும் பின்னாடி போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா ரவண பவச வனபவ சர நபவ சரவ பவ சரவண வசர வனப. அதாவது ஒவ்வொரு பதிவு ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு பலன். சரவண பவன் சொன்னால் சர்வ நலன்களும் கிடைக்கும். அதில் ஒரு எழுத்து அப்படி போட்டு சாவை பின்னாடி போட்டு ரவண பவசனா அதுக்கு ஒரு பலன் இருக்குது. அது நான் ஒரு தனி பதிவாகவே தரேன். இப்போதைக்கு இது லெங்க்தி பதிவு, ஏன்னா ரொம்ப முக்கியமான முக்கியமான பல பதிகங்களை இதில் இணைச்சிருக்கேன். அதாவது இது வரைக்கும் எந்த பதிவும் எங்களுக்கு கடன் தொல்லை தீரணும், காசு வரத்துக்கு உண்டான வழி, உழைக்க தயாராக இருக்கும், ஆனால் எங்களுக்கு பணம் வரல. அப்போ அவங்க இந்த வழிபாடெல்லாம் நாம் பண்ணும்போது கண்டிப்பாக முருகப்பெருமான் நம்ம வாழ்க்கையில் நாம் எதிர்பார்க்காத ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாருங்கிறதுல எல்லளவும் யாருக்குமே ஐயம் வேண்டாம். நம்மளுடைய உழைப்பு கரெக்டாக இருக்க பட்சத்தில், நம்மளுடைய வழிபாடு கரெக்டாக இருக்குன்ற பட்சத்துலேயும், நாம் போகிற பாதை சரியில்லைன்னாலும் அவரே நம்மளை திருப்பி கொண்டாந்து சேர்த்துருவார். நம்ம உழைப்புக்கு ஏற்ற வழிபாட்டுக்கு ஏற்ற அப்புறம் நம்மளோட பக்தி, உண்மையான பக்தி, நாம் கண்ணீர் சிந்தி உள்ளம் உருகி முருகு உருகு உருகி என்ன முருகரை நாம் உருகுனோம்னா அவர் நமக்கு நாம் எதிர்பார்க்காத ஒரு வாழ்க்கையில் ஒரு உயரத்தை தருவாருங்கிறதுல கவலையே வேண்டாம். கண்டிப்பாக இது பாராயணம் பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற மாற்றத்தை நீங்களே பார்க்கலாம். எல்லாம் முடித்து நெய்வேத்தியம் நம்மளோட பல பதிவுகளை கொடுத்துருங்க. முருகருக்கு பிடிச்சமானது பார்த்திங்கன்னா பச்சை பயிறு பாயசம், வெள்ளை கலந்து கொஞ்சம் சுக்கு ஏலக்காய் தட்டி போட்டு பச்சை கற்பூரம் போடுங்க. கடன் தீர்க்கறதுக்கு அது நான் தனி பதிவாகவே கொடுத்துருந்தேன். அதில் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் என்ன பண்ணணும்னா, காலையில் செவ்வாய் 6 to 7 பச்சை பயிறு நம்ம வச்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். அவருக்கு பிடிச்சது என்ன? தேன், தினமாவு, ஒரு வெல்லம் கலந்து வைக்கலாம். அதுவும் அவருக்கு இன்னும் ரொம்ப விசேஷம். அதையும் தாண்டி எங்களுக்கு எந்த வசதியுமே இல்லைங்க, எங்ககிட்ட இதுதான் இருக்குன்னா உங்ககிட்ட என்ன இருக்கும்? 2 பழம் இருக்கா? வெத்தலை பாக்கு வாழைப்பழம் போதும், அதுவே ஒரு நைவேத்தியம் தான். இல்லைங்க எங்களால் ஒரு பால் கிடைக்கும், பால் மட்டும் காசு வைக்கலாம், தாராளமாக பால் காசு வைங்க. இது வந்து சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கு அவங்களும் வழிபாடு பண்ணணும். கடவுள் வந்து இப்படி தான் பண்ணுங்க அப்படி தான் பண்ணுங்க நமக்கு எந்த ஒரு முறையும் வைக்கல. நம்ம முன்னோர்கள் நமக்கு வச்சு கொடுத்தாங்க. முன்னோர்கள் எப்படி நமக்கு வழிபாடு பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்கன்னா, சாதாரண மக்கள் ஆரம்பித்து பெரிய தட்டு மக்கள் வரைக்கும் அவங்களுக்கு உண்டான முறைகளில் அதை பயன்படுத்திக்கலாம். சாதாரண மக்கள் கேட்குறதும் கடவுள் நிறைவேற்றுவார். அதீதமான ஒரு அரசனும் வழிபாடு பண்ணுவான். அரசன் போயிட்டு கஞ்ச பிசினாரியாட்டம் எதுவுமே வைக்காம வழிபாடு பண்ணால் அது அரசனுக்கு அழகா? அதுதான் நம்ம முன்னோர்கள் சொல்ல வந்தது. அவர் அப்படி பண்றார் இப்படி பண்றார், அரசர் அவர் சக்திக்கு ஏற்ற மாதிரி பண்ணுவார், மக்கள் அவங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி பண்ணலாம். இதுதானே வித்தியாசமே தவிர வழிபாடு ஒன்று தான், நம்ம கோரிக்கை ஒன்று தான், நம்மளோட வேண்டுதல் ஒன்று தான். கண்டிப்பாக செவி சாய்ப்பார். சரி, இப்போ வறுமை நீங்கிறதுக்கு ஒரு படிக்க வேண்டிய பதிகம் இருக்கு இல்லையா? சிவமாதுடனே அனுபோகமதாய் சிவஞான முதே பசியாரி திகழ்வோடு இருவோர் ஒரு ரூபமதாய் திசைலோகமெல்லாம் அனுமோகி இவனே எனமா லயனோ நபரோ இளையோ நெனவே மறையோத இறையோ நிடமாய் விளையாடுகவே இயல்வேலுடன்மா அருள்வாயே தவலோகமெல்லாம் முறையோ வெனவே தழல்வேல் கொடுபோய் அசுராரை தலைதூள் படையேழ் கடல்தூள் பட மாதவம் வாழ் உறவே விடுவோனே கவர்பூ வடிவால் குரமாதுடன் மால் கடனா மெனவே அணைமார்பா கடையே மிடிதோள் படநோய் விடவே கலன்மால் வரைசேர் பெருமாளே. எவ்வளோ அழகாக பாருங்க. மிடினா அந்த வறுமை தூள் தூளாக்கிறதுக்கு எங்க திருவண்ணாமலையில் இந்த திருப்புகழை பாடியிருக்கார். இது பாருங்க, கடன் பிரச்சனை தீங்கிறதுக்கு. நிதிக்கு பிங்களன் பதத்து கிந்தர நிறத்திற் கந்தனன் இறைவோரை நிலத்தின்றன் பெரும் பசிக்கு தஞ்சம் என்றரற்றி துன்ம நெஞ்சினில் நாளும் புதுசோர் சங்கம் ஒன்றிசைத்து சங்கடம் புகட்டி கொண்டுடம் பழிமாயும் புலத்தில் சஞ்சலம் குலைத்து துன்பதம் புணர்க்கை கண்புதம் தருள்வாயே. மதித்து தின்புற சிரித்து கொன்றிடும் மரத்திற்றந்தை மன்றினில் ஆடி மழுக்கை கொண்ட சங்கரர்க்கு சென்று வண்டமிழ் சொற் சந்தமொன்றருள்வோனே. குதித்து குன்றிட தலைத்து செம்புணம் கொழித்து கொண்ட செந்திலின் வாழ்வே குரப்பொர் கொம்பை முன் புனத்தில் செங்கரம் குவித்து கும்பிடும் பெருமாளே.
எவ்வளோ அழகான பாடலை நமக்காக அன்னி கொடுத்து போய் இவர் எல்லாம் அவருக்கு எழுதலைங்க, நமக்கு எழுதியிருக்கார். வறுமை போச்சா? வறுமை போனால் நமக்கு என்ன வேணும்? சகல செல்வம் வரணும்ல, அதுக்கு இந்த பாடல் தான். சரணகமல் ஆலயத்தில் இதிலே சொல்கிறாங்க, அரை நிமிஷம் மட்டுமாவது நம்ம கேட்கணும். தவமுறை தியானம் வைக்க அறியாத சடக சட மூட மட்டி பவவில லேசளித்த தமிழ்மடி யாழ்மயக்க முருவேனோ கருணை புரியாதிருப்ப தென்குறை வேலை செப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே கடகபயம் மீதி ரத்ன மணியணிப்பொன் மாலை சச்ச கமழுட மார்கடப்ப மணிவோனே தருணமிதை யாமிகுத்த கணமதுரு நில் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. அதுதான் நீங்கள் யோசிக்க வேண்டியது. இந்த செகண்ட் லைனில் வந்து பாருங்க, சகல செல்வம் மூணாவது வரியில பாருங்க, சகல நீல் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகமை சிவ ஞானமுக்தி பரகதுருன்னு நீ கொடுத்து உதவி புரிய வேறு நினைத்த வடிவேலா அருணதல பாதபத்மம் அனுதினமும் எழுதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில் வீராதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகு திரு ஓரகத்தின் முருகோனே. இது எல்லாமே திருப்புகழ். வறுமை நீங்க அதுக்கே அத்தனை பாடல். அதை தாண்டி வறுமை போனதுக்கப்புறம் நமக்கு என்ன தேவை? செல்வ வளம். அதுக்கு ஒரு பாடல். சகல செல்வ யோகம், அழகான வார்த்தை பாருங்க, சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. இதை நீங்க பாராயணம் பண்ணி பாருங்க. இந்த ஒரு பதிவை மட்டுமே கூட நீங்க பாராயணம் பண்ணினாலுமே மொத்த வறுமையும் உடைஞ்சி எல்லாமே போகும். இது எல்லாமே இப்போ கந்தர் அனுபூதிக்கு வருவோம். படிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகிய வாடி அந்தமிலா அயில்வேல் அரசே மிடி என்ற ஒரு பாவி வெளிப்படினே. இதுலேயும் மிடி இருக்கு பாருங்க, அதுலேயும் மிடி தூள் படைவேல் அப்படின்னு போட்டிருப்போம். அதே மாதிரி இங்கேயும் மிடினா என்ன? வறுமை. வறுமை வந்து அப்படியே தூள் தூளாக சதறி போகணும்னு சொல்லிட்டு நம்ம கந்தர் அனுபூதியில் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பதிகங்கள் திருப்புகழ் கந்தர் இது மொத்தத்தோட மொத்த உருவம் இதுதான். இது இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நினைக்கணும்? நினைச்சது நடக்கணும்ல, அது நம்ம முதல் பதிவில் நினைத்ததை நினைத்த வண்ணம், அதாவது வேண்டியதை வேண்டிய வண்ணம் கிடைக்கிறது கொடுக்கறது முருகப்பெருமான் இல்லை, நினைத்ததை நினைத்த வண்ணம் அதற்கும் மேல் கொடுப்பவர் தான் என்னது? முருகப்பெருமான். அவரு கொடுக்க 12 கை இருக்கு, ஆனால் வாங்க நமக்கு வெறும் 2 கை மட்டும்தான் கொடுத்துருக்காரு. இதை அருணகிரிநாதர் ஒரு பதிவில் சொல்லியிருப்பார். எனக்கு முருகப்பெருமானை கண்ணால் பார்த்து அவரை ரசிக்கிறதுக்கு வெறும் 2 கண்ணு கொடுத்துருக்கேப்பா, நீ 4000 கண்ணு கொடுத்தாலும் பத்தாது அப்படின்னு சொல்லி ஒரு பாடல், 4000 கண் படைத்திலேனே நான் அனந்த நான்முகனேன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அழகான பாடல் அது. அந்த அளவுக்கு அவர் உருகி பாடியிருப்பார். அந்த மாதிரி அவர் கொடுக்கறதுக்கு 12 கையில் கொடுக்குற வள்ளல் யார்? நம்ம முருகப்பெருமான். வாங்குறதுக்கு நமக்கு தான் ரெண்டே ரெண்டு கை. ஆனால் அந்த 12 கையால் கொடுக்கறத வாங்குறதுக்கு நமக்கு என்ன வேணும்?
நம்மளுடைய பக்தி அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்ணீர் சொருக, எப்படி கண்ணீர் சிந்தி உள்ள முருகி முருகா முருகான்னு உருகுனா அதை விட ஒரு பெரிய பாக்கியம் நமக்கு இருக்கா? இந்த ஒத்த பதிவிலேயே மொத்த பிரச்சனையும் சகல செல்வம் நமக்கு கிடைக்கிறதுக்கு இந்த ஒரு பதிவை நீங்கள் பாராயணம் பண்ணிட்டு வந்தாலே போதும், கண்டிப்பாக கிடைக்கும். அதோடு சேர்ந்து நம்மளோட உழைப்பு இருக்குது, நம்மளுடைய பக்தி இருக்குது, நம்ம வழிபாடு இருக்குது, இதெல்லாம் பண்ணினாலே போதும். மக்களே, முருகருக்கு உண்டான பலன் தரும் பதிகங்கள் இதோடு நானும் முடிக்கிறேன். அடுத்து அபிராமி அந்தாதி ஆரம்பிக்கிறேன். ஏற்கனவே கொஞ்சம் பதிவு ஆரம்பித்தேன், ஒரு 10 பதிவு, அதோடு சேர்ந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபோன் தொலைஞ்சதுனால மிஸ் ஆகி போணுச்சு. இப்போ இது இந்த முருகர் பதிவை மொத்தமாக எனக்கு தெரிஞ்ச அளவு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க என்ன வேணும்ன்ட்டு, அதை நான் தனியாக திருப்பி ஆட் பண்ணுறேன். இவரது தனி நம்பர், அது அபிராமி அந்தாதி அதே 1லேருந்து வரும். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.